பத்து வயசுல காலேஜ் போனேன். அங்கே கடை வச்சிருந்தேன். இருபதாம் ஆண்டு வந்து இங்கே தோட்டம் செய்தேன். பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல கல்யாணம் முடித்தேன். மூணு ஆம்பளை பிள்ளை பிறந்தவொடனே நம்மளை மனசு கம்பேட்டு விரதம் பிடிச்சா பொம்பளை பிள்ளை ஒன்று வந்து பொம்பளை பிள்ளை நாலு நாலு இருக்கணும். ஆம்பளை பிள்ளைய எட்டு பேர் பிறந்து ஆறு பேர் செத்து போச்சுன்னா ரெண்டு பேர்லாம் இருக்கணும். நான் இப்போ இருக்கிறேன். ஆ எனக்கு ஒரு குறையும் இல்லை. பிள்ளைகள் வடிவாக பார்க்கிறார்கள். நான் சாப்பிட்டு வந்து இருக்கிறேன். அஞ்சு மணிக்கு ஒரு பால் டீ கடை குடிப்பல், ஒன்பது மணிக்கு சேர்த்து வைப்பால் பிள்ளைந்து குடிப்பல். புலமல் பத்து மணிக்கு ஒரு சாப்பாடு, மெல்லிய சாப்பாடு, நல்ல சாப்பாடு வச்சுக்கணும். ஒரு மணி பன்னெண்டு மணி சோறு, பின்னேரம் ஒரு தண்ணி, இதுக்கு இடியப்பம் இடியப்பம் புட்டு தோசை கண்டிக்குற மாதிரி. பனியால் இறக்கணும் இல்லை, அவங்க வந்து கல் வைப்பாங்க. குளிச்சால் சிவாம்பும் புள்ளான் இருக்கும். புள்ள சாலையாங்க கொஞ்சம் குடிச்சிப்போம், சாலையாங்க இருக்கு. குடிக்கிறேன், தின்னலன், இறைச்சி தின்னலன், கணவாய் நண்டு கூட சாப்பிடலாம். எழுபத்தஞ்சு பேத்துக்கு ஒரு சொல்ப காணி வேணும். அந்த காணி தான் இருபத்தஞ்சாயிரம் விற்கிது. ஒரு முட்டை எட்டு லட்சத்துக்கு வேணும். இப்போ இருபது ரூபா விற்கிது. நெல் நாலு சதம் நாங்கள் வேண்டியது. அரிசி இந்தியாவில் இருந்து தான் காலிக்கு வர்றது. முனா குணா மானா முனா வீட்டுக்கு முத்து சம்பா இருக்குது பத்து சதம், சீரக சம்பா ஒம்பது சதம், நிறைய இந்த கட்டி அரிசி எட்டு சதம். அந்த காலத்தில் இப்போது ஒரு பெரிய நிலைக்கு வர்றோம். அப்படி காலம் மாறிட்டு நாங்கள் ஒருவர் சொல்றார், நீங்கள் அந்த அளவுக்கு மோசம் போய் அளவுக்கு மனித ஜென்மங்கள் எடுக்க முடியாமல் பாவம் செய்ததெல்லாம் நீண்ட காலத்துக்கு இருக்கிறார் என்று சொல்லுவோம். நம்ம ஒருவர் சொல்றார், புண்ணியம் செய்த நீங்களான் இருக்கின்றீர்கள். எது சட்டப்படி என்ன தெரியும் எனக்கு காணும்.